நண்பர்களே, இன்னமும் சில இடங்கள்ல வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தொங்கல் கயிறு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கொம்பில் கயிறு கட்டிட்டு இந்த மாதிரி இறங்கி வேலை செய்கிறாங்க. இதில் ஃப்ரீயாக இறங்கி வேலை செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேகம்தான். பக்கெட் வைக்கிறதுக்கும் சிரமமாக இருக்கும். இப்போ நான் வந்து பெரம்பலூரில் வேலைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு பெயிண்டர்கிட்ட வந்து கயிறு வாங்கிட்டு வந்தேன். அங்கேயும் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கயிறு தான் வச்சுட்டு இருந்தார். இதில் வந்து நானே இறங்கிலாம் வேலை செஞ்சுருக்கேன், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இதில் வந்து பக்கெட் வைக்கிறதுக்கோ ஃப்ரீயாக நின்று உட்காந்து வேலை செய்கிறதுக்கோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வெயிட்டாகிறவங்களாம் இறங்கி அடிக்கிறது ரொம்ப சந்தேகம் தான். இந்த மாதிரி தொங்கல் கயிற்றுலாம் நான் ஆரம்ப கட்டத்தில் வேலைக்கு வரும்போது இறங்கி வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போல்லாம் அதில் இறங்கி வேலை செய்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. என்னுடைய பெயிண்டர் இதில் இறங்கி வேலை செய்ய முடியாது. அவரே பாருங்கள் காமெடி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த கயிற்றுல வந்து அடிப்பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாக இருக்குது இல்லையா, அந்த நுனி கயிற்றுல வந்து ஒரு பலகை வச்சு அழகாக கட்டிட்டு தான் நாங்கள் இறங்கி வந்து வேலை செஞ்சுட்டு வந்தோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பலகை எடுத்து வந்துட்டேன். இந்த பலகையில் வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து கயிற்றுக்கு மேலே சைடில் ஆணி அடித்து மடிச்சு விட்டுட்டோம். கயிறு வந்து நகதார நகராத மாதிரி அடிச்சிட்டோம். அதேமாதிரி இந்த முன்னாடி பார்க்கும்போது கட்டுற பக்கமும் அதே மாதிரி ஆணி வச்சு நல்லா மடித்து கட்டிட்டு கயிறு போட்டு நல்லா செம்மையாக வந்து கட்டிட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி இறங்கி அழகாக இறங்கி வேலை செஞ்சிட்டோம். பாருங்கள், அழகாக வந்து பலகையில் உட்காந்துட்டாரு. ஃப்ரீயாக இருக்குது. அவர் கையை விட்டுட்டே வேலை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பெயிண்ட்டு பக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து மாட்டிக்கலாம். நீங்கள் ரெண்டு பக்கெட்டு மூணு பக்கெட்டு கூட மாட்டிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அழகாக இறங்கி வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. இறங்குறதுக்கும் வசதியாக இருக்கும், இறங்கி உட்காந்து வேலை செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து வேலை செய்யுங்க. ஒரு கொம்பில் கயிறு கட்டி வேலை செய்கிறதுல கொஞ்சம் சிரமமான வேலை. அதுதான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ண வரேன். Thank you for வாட்சிங்.